வாங்க, இன்னைக்கு நாம ஒரு உலக சூப்பர் ஸ்டாரோட மனசுக்குள்ள எட்டி பார்க்கலாம்.
இந்த கேள்வியை அவரே தான் கேட்கிறாரு. இங்க இருந்து தான் நம்ம தொடங்க போறோம்.
இந்த வெற்றி தனக்கு தகுதியானதான்னு அவர் நினைக்கிறாரு. இதுதான் அவரோட வேலையையும் வாழ்க்கையையும் வழி நடத்துது.
அப்ப அவரோட வழிமுறை என்ன? ரொம்ப சிம்பிள். அந்தந்த நொடியில மட்டும் கவனம் செலுத்துறது.
பாட்டி, போஸ்டர், மீடியா இது மாதிரி எந்த கவனச்சிதறலும் இல்ல. கவனம் முழுக்க நடிப்புல மட்டும்தான்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இத நாலு சிம்பிள் ஸ்டெப்ஸா பிரிக்கலாம்.
படங்களை செலக்ட் பண்றதுல கூட அவர் கணக்கு பார்க்கறதில்ல, உள் உணர்வு சொல்றதை தான் கேக்குறாரு.
சரியான படங்கள் ஒரு நல்ல உணர்வோட தன்னை தேடி வரும்னு அவர் நம்புறாரு.
ஆனா இந்த தீவிரமான கவனத்துக்கு ஒரு பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கு.
அவரோட இந்த இடைவிடாத உழைப்பு ஒரு விருப்பம் இல்ல, அது ஒரு கட்டாயம்னு சொல்றாரு.
அவருக்கு வேலைங்கிறது புகழுக்கோ பணத்துக்கோ இல்ல, அவரோட மனச கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு வழி.
இதுதான் அவரோட வாழ்க்கையில இருக்கிற முக்கியமான முரண்பாடு. இத பாருங்க. அதனாலதான் வேலை அவருக்கு சமூக அழுத்தங்கள் இல்லாத ஒரு பாதுகாப்பான இடமா இருக்கு.
கோடிக்கணக்கான ரசிகர்களோட அன்பு கூட அவர் ரொம்ப வித்தியாசமா பணிவா பாக்குறாரு.
இந்த உருவகம் ரொம்ப பவர்ஃபுல். ரசிகர்கள் எப்படி அவரை தற்பெருமை இல்லாம பாத்துக்கிறாங்கன்னு பாருங்க.
இந்த பார்வை தான் அவரை புகழோட உச்சியிலையும் தொலைஞ்சு போகாம தடுக்குது. சரி, இவ்ளோ புகழடைஞ்ச ஒருத்தர் மக்கள் தன்னை எப்படி நினைவுல வச்சுக்கணும்னு விரும்புறாரு?
அவருக்கு முக்கியம் இறுதி முடிவில்ல, வாங்கின விருதுகளும் இல்ல. அதுக்கு பதிலா அவரோட கவனம் முழுக்க அந்த பயணத்திலையும் அதுக்காக அவர் போட்ட அர்ப்பணிப்புலையும் தான் இருக்கு. இதுதான் அவரோட ஆசை. தன்னோட ரசிகர்களும் முக்கியமா குழந்தைகளும் இப்படிதான் நினைக்கணுமா.
அப்போ வெற்றி இலக்கு இல்லைனா உண்மையா முயற்சி பண்றதுக்கு என்ன அர்த்தம்? யோசிச்சு பாருங்க.